Hara Hara Sankara Jaya Jaya Sankara. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
குருநாதா. அருள்விழி மலர்ந்து அருள் சுரப்பதை காணீர் கருணை மகானின் அபரிமித கருணையை காணீர் அருணை ஜோதியின் திருவுருவை காணீர் வரம்பல தரும் தங்க கையனை காணீர் திரு அருளை பொழியும் திருவதனம் காணீர் அருள் மணக்கும் நறுமண பூக்களை காணீர் உறுதுணை என்றுணர்த்தும் திருவடிகளை காணீர் அருமருந்தாம் சேஷ ஜோதியை காணீர் பக்தரை காக்கும் நம் குருவை காணீர் முக்தியை தரும் கைவல்ய மூர்த்தியை காணீர் ஈர்த்து நம்மை ஆட்கொள்ளும் ஆத்ம ஜோதியை காணீர் ஈசனாம் நம் நேசனாம் குரு சேஷநாதனை காணீர் ஈசனாம் நேசனாம் குரு சேஷநாதனை காணீர் குருநாதா சேஷநாதா நீயே சரண் நீயே சரண் நீயே சரண் சேஷஜோதியே சேஷ பரபிரம்மே நீயே சரண் நீயே சரண். சத்குருமூர்த்தி கி ஜெய்.